திண்டுக்கல் அருகே மறவப்பட்டி புத்தூரில் முழங்காலிட்டு கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி மாதா சப்பரத்தை சுற்றி வந்து நேர்த்திக்கடன் செலுத்தும் வினோத திருவிழா. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. திண்டுக்கல் மாவட்டம் thadikombu அருகே உள்ளது மறவப்பட்டி புத்தூர் கிராமம். இங்கு நூறு வருடங்களுக்கு மேல் பழமையான புனித சலேத் மாதா தேவாலயம் உள்ளது. இந்த தேவாலயத்தில் ஒவ்வொரு வருடமும் திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த வருடம் நூற்று முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவிழா கடந்த இருபதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து இருபத்தி ஓராம் தேதி நேற்று இரவு புனித சலேத் மாதா உள்ளிட்ட புனிதர்களின் கரூபங்கள் வைக்கப்பட்ட மென்ரத ஊர்வலம் மற்றும் வானவேடிக்கை நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான நேர்த்திக்கடன் செலுத்தும் வினோத நிகழ்ச்சி நேற்று மாலை கோவில் மைதானத்தில் நடைபெற்றது. முன்னதாக புனித சலேத் மாதா உள்ளிட்ட புனிதர்களின் சொரூபங்கள் அடங்கிய நான்கு சப்பரங்களின் தேர்பவனி நடைபெற்றது. சலேத் மாதா தேரை பெண்கள் மட்டுமே இழுத்து வந்தனர். தேர்பவனியின் போது விவசாயிகள் தங்களது விளை நிலங்களில் விளைந்த கடலை, நெல் போன்ற தானியங்களை சூறைவிட்டனர். இதனை அங்கு கூடியிருந்த ஏராளமான பொதுமக்கள் எடுத்துச் சென்றனர். தேர்பவனியின் இறுதியில் புனித சலேத் மாதா சுரூபம் தங்கிய சப்பரம் கோவில் மைதானம் முன்பாக நிலை நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி முழங்காலிட்டு தேரை சுற்றி வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதேபோல் ஆண்கள், பெண்கள் என ஏராளமானோர் அங்க பிரதோஷனம் செய்தனர். சலேத் மாதாவிடம் உண்மையான அன்புடன் பொதுமக்கள் வேண்டுதல்களை வைக்கின்றனர். தங்களது வேண்டுதலை சலேத் மாதா நிறைவேற்றி தந்தவுடன் அவருக்கு காணிக்கை செலுத்தும் விதமாக திருவிழாவின் போது முழங்காலிட்டு கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி சப்பரத்தை சுற்றி வந்து வினோத நேர்த்திக்கடனை பொதுமக்கள் செலுத்தி வருகின்றனர். அதேபோல் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றித் தர வேண்டும் என மன்றாடி முழங்காலிட்டு மெழுகுவர்த்தி ஏந்தி சப்பரத்தை சுற்றி வருகின்றனர்.
கொண்டு ஜெபம் பாடி வரும் ஜெயமே உண்டாகிடும்.
கொஞ்சம் கொஞ்சம் தூக்கி விடுங்கப்பா. மெதுவா மெதுவா வாங்க. அப்படியே அப்படியே அங்க இரு இருமா இருமா அப்படியே இருமா.
தீபம் கைகளில்.